Guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கள் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிஸ்டே தான் காட்டுறாங்க. மிஸ்டே வந்துட்டு போகும்போது பாட்டி பாட்டி அவங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ பாட்டி, என்கிட்ட எல்லாம் பரி சொல்லிட்டா ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுன்னு போறா. பாட்டிக்கு வந்துட்டு சொல்லவே முடியல. என்னடா சொல்லிட்டாளா, என்ன விஷயம் சொல்லியிருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோஹனை தான் காட்டுறாங்க. ரோஹன் வந்துட்டு போட்டோஸ் எடுத்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு சொல்றேன், இங்க பாரு கோவம்னா வந்துட்டு சாரி கேட்டுரு, அவங்க பேசுற வரைக்கும் நீ வெயிட் பண்ணிட்டு இருக்காத, உன்னோட ஒரு ஃப்ரெண்டா நான் அட்வைஸ் பண்றேன், தயவு செஞ்சு வந்துட்டு நீ உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்ட பேசுற அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்பான். எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது நம்ம மிஸ்டி வந்துட்டு ரோஹனை ஓடி வந்து ஹக் பண்ணிடுறான். நீ ஏன் என்கிட்ட பேசாம இப்படி பண்ணிட்டு இருக்க, எவ்வளவு கால் பண்றது அப்படின்னு சொன்னா, இல்லம்மா வாக்குல இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா நம்ம சாப்பிடலாம், நீ சாப்பிட்டாதான் வந்துட்டு நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா செம்ம காண்டாயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வந்துட்டு அவனும் வந்துட்டு சாப்பிட்றான். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம ரோஹன் வந்துட்டு கடிச்சு விடுறான் கையை. நம்மளோட முஸ்லீம் வந்து கடிச்சு விட்டுறான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோஹன் ஒரு நிமிஷம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ட்ரெஸ்ஸை போய் எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். நம்மளோட முஸ்லீம் ரொம்ப சந்தோஷமாயிரா, சூப்பரா இருக்கு, சரி சரி போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னா, இங்க எப்படி அப்படின்னு போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது நம்மளோட முஸ்லீம் போய் அந்த ட்ரெஸ் அழகா போட்டுட்டு வரா. அந்த ட்ரெஸ்ல பாக்குறதுக்கு நம்ம மிஸ்ட்ரி செம்ம கியூட்டா இருக்கா. அப்படியே நம்ம ரோஹன் வச்ச கண்ணு வாங்காம நம்ம மிஸ்ட்ரியை பார்த்துட்டு இருக்கா. அழகுல மயங்கிட்டான். அதுக்கப்புறமேட்டு அப்படியே நம்ம மிஸ்ட்ரியை ஹக் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு கிஸ் தான் பண்றான். அதுக்கப்புறம் நம்ம மிஸ்ட்ரிக்கு ரொம்ப ஷையா இருக்குன்னு சொல்லிட்டு அவனும் ஓட பாக்குறா. இருந்தாலும் நம்ம ரோஹன் விடல, வந்து பிடிச்சிட்டு அந்த மாதிரி வந்துட்டு அவனை வந்துட்டு ரொமான்டிக்கோட டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோஹனும் வந்துட்டு பூவை மேல போடுறது, கிஸ் பண்றது, ஹக் பண்றதுன்னு சொல்லிட்டு துரை ரொம்ப ரொமான்டிக்கா பண்ணிட்டு இருக்கான் நம்ம ரோஹன். அப்புறம் நம்ம வீரை தான் காட்டுறாங்க. வீர் வந்துட்டு மனசுல நினைச்சுக்கிட்டே வரான். பரி சொன்னதெல்லாம் என்னதான் வந்துட்டு மிஸ்ட்ரி இல்லைனாலும் என் ஃப்ரெண்டை நான் விட மாட்டேன், அவனோட தம்பி மாதிரி, அவனை என்னால விட்டு கொடுக்க முடியாது, இப்பவே போய் அவன்கிட்ட பேசி நான் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனையே வந்துட்டு கூப்பிடுறதுக்காக அங்க நம்ம ரோஹனை தேடிதான் வந்துட்டு நம்ம வீர் வந்துகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம பரியை காட்டுறாங்க. பரி வந்துட்டு அந்த லெட்டர் வந்துட்டு ரோஹன் எழுதுறான்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னாங்களே, அதை வந்துட்டு தேடிட்டு நம்மளோட பரி ரோஹன் ரூம்ல தேடிட்டு இருக்கா. தேடிட்டு கண்டுபிடிச்சு பாக்குறா. பார்த்துட்டு ஒரே அழுக. நம்ம பரி வந்துட்டு Rohan I love you too Rohan அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுன்னு வந்துட்டு அழுதுட்டு இருக்கா. நீ வந்துட்டு இதான் சொல்லாம இருந்தியா, உனக்கு சொல்ல முடியல, சுச்சுவேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, நீ மெதுவாவே சொல்லு, எனக்கு வந்துட்டு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, நீ லவ் you அப்படின்னு ப்ரப்போஸ் பண்ணி நான் அக்செப்ட் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி அவ பாட்டுன்னு வந்துட்டு அந்த லெட்டரை பார்த்து அழுதுகிட்டு இருக்கா. இதெல்லாம் பாட்டியும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்புறம் நம்ம மிஸ்ட்ரி ரோஹன் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு இன்னும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க.
ஆடிக்கிட்டே இருக்கும்போது வந்துட்டு நம்மளோட ரோஹன் வந்துட்டு கேட்குறான், ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லு, த்ரீ மேஜிக்கல் வேர்ட்ஸ் சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொன்னா, நீ 3 நாளைக்கு ஒர்க் போறல்ல, அங்க போயிட்டு வா, நான் வந்த உடனே கண்டிப்பா சொல்லுவேன், இது என்னோட ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லும்போது, 3 நாளா அதெல்லாம் இல்லை இப்பவே சொல்லு சொல்லுன்னு கேட்டா நம்மளோட மிஸ்டேக் நோ நோ நோன்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் சரி ஓகே வந்த உடனே சொல்லணும் ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் தான் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்காங்க. இருக்கும்போது வந்துட்டு யாரோ வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ற மாதிரி சவுண்ட் வந்துருச்சு. நம்மளோட ரோஹன் வந்துட்டு இருக்கட்டும் நீ எங்கெல்லாம் வர மாட்டாங்க, நீ இரு இரு அப்படின்னு சொன்னாலும் அவன் கேட்காம நான் போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறான். அதுக்கப்புறமேட்டு அவனை சிரிச்சுக்கிட்டே இருப்பான். பார்த்தா நம்மளோட வீடு இதை பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டு அப்படியே கொல்ல வெறியோட பார்த்துட்டு இருக்கான். நம்மளோட ரோஹன் பார்த்து செம்ம ஷாக்கு, ஐயோ வீர் பார்த்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீர் பார்த்துட்டு இந்த கோவத்திலே வந்துட்டு போறான், செம்ம கோவத்தோட போறான். நம்ம ரோஹன் இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அவனும் பின்னாடியே வீர் வீர் வீர்னு கத்திக்கிட்டே போறான். அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் பட்டன் கார் எடுத்துட்டு இது பண்ண போறான். டக்குனு வந்துட்டு இவனும் ஏறி போய் உட்காந்துடுறான். வீர் என்ன வீர் பண்ணிட்டு இருக்க, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு அப்படின்னு சொன்னா அவன் வந்துட்டு அந்த கோவத்தெல்லாம் வந்துட்டு ஸ்பீடா ஓடிட்டு போறான், ரொம்ப ஸ்பீடா போறான். இதை பார்த்துட்டு வந்துட்டு ரோஹன் பண்ண புரியல, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, ஸ்பீடா போதடா, ஸ்லோ பண்ணுடா ஸ்லோ பண்ணுடான்னு சொன்னா அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். அவன் பாட்டு ஸ்பீடா போயிட்டு இருக்கான். அவனும் வந்துட்டு என்னென்னமோ பண்ணி பாக்குறாரோ இருந்தாலும் வந்து கேட்கற மாதிரி இல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டு ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு அவன் இறங்கிடுறான். அவனும் வந்துட்டு ரோஹனும் இறங்கி நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு அப்படின்னு சொன்னா என்னடா கேட்கணும், இதான் வந்துட்டு உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பா, நல்லா பண்ணிட்டடா, சூப்பரா பண்ணிட்ட நீ, நல்லா செம்மையான நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, நான் ஃப்ரெண்ட்ஸே நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு கத்துறான். இங்க பாரு வீர், நான் வந்துட்டு சொல்றது நிறைய ட்ரை பண்ணேன், ஆனா வந்துட்டு சத்தியமா வந்துட்டு உன்னோட ஒய்ஃப் ஃபியூச்சர் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியமா தெரியாது, நான் தெரியாம தான் வந்துட்டு லவ் பண்ணேன், அதுக்கப்புறம் தெரிஞ்ச உடனே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள வந்துட்டு இருந்த ஃபீலிங்ஸ் வந்துட்டு உண்மைன்னு தெரிஞ்சோடனே நான் வந்துட்டு ஒண்ணு சொல்லணும் நிறைய டைம் நான் வந்துட்டு இது பண்ணேன், நீ வந்துட்டு எனக்கு சொல்ல டைமே கொடுக்கல வீர, நான் நம்புவே, நான் வந்துட்டு ஹேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கல, இதுக்கு மேல நீ என்னடா ஹேட் பண்றதுக்கு இருக்கு, அதான் வந்து நம்பிக்கை துரோகம் பண்றியே, இதனாலதான் வந்துட்டு என்னோட மிஸ் என்னை விட்டு போனாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஐயோ அப்படிலாம் இல்ல, அவளுக்கு வந்துட்டு உன் மேல லவ் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு என்னோட ஃபீலிங்ஸ் சொன்னேன், இது வரைக்கும் நாங்க லவ் யூன்னு கூட சொன்னது இல்ல, உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நாங்க சொல்லணும்னு இருக்கோம்னு சொன்னா அவன் பட்டார்னு ஒரு கன்னத்திலேயே விட்டான். போடா போ, நீ நடிச்ச வரைக்கும் போதும், இதுக்குதான் வந்துட்டு நீ வீட்டுல இருந்தியா, ஐயோ கடவுளே நீ என்ன வேணா என்ன பண்ணு, கொலை கூட பண்ணு, ஆனா வந்துட்டு நான் சொல்றதை நம்பு, நீ தயவு செஞ்சு உன் ஃப்ரெண்டு மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா, இல்லடா இதான் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு அறைய விட்டுறான். அவன் ஜெயிலு போனாலும் பரவாயில்ல, உனக்கு கொன்னு போட்டுறணும் போல எனக்கு இருக்கு, சீ இவ்வளவு கேவலமான இருப்பேன்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லை ரோஹன் அப்படின்னு சொல்லி அவனும் திட்டுறான். பாவம் நம்ம ரோஹன் வந்துட்டு அப்படியே நடுத்தருவுல நிக்கிறான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட வீரும் கோவத்தோடய வண்டி எடுத்துட்டு போயிடுறான்.
மிஸ்ட்ரியை தான் காட்டுறாங்க. மிஸ்ட்ரி வந்துட்டு ரோஹன் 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 கத்திக்கிட்டே இருக்க. எங்கடா போனான்னு கால் பண்ணி பாக்குறா, ஃபோன் இங்க தான் இருக்கு. கீழே போய் செக் பண்ணி இப்ப கேட்கறா, அந்த மாதிரி எங்க போனாங்க ரோஹன் அப்படின்னு கேட்டா, ஒரு சார் வந்தாங்க, அவங்க செம்ம கோவமா போனாங்க, இவரும் பின்னாடியே ஓடி போயிட்டாரு, வண்டியில ஏறி போயிட்டாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு டைமை பாக்குறா, மணி 1 ஆயிருச்சு. சரி வீட்டுக்கு போயிருந்தாலும் பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பாக்குறா, ரோஹனை காணோம். அவளும் வந்துட்டு அழுதுகிட்டே வந்துட்டு அப்படியே படுத்துடுறா, எங்க போனா ரோஹன் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ரோஹன் வரா, வந்து பார்த்தா நம்ம மிஸ்ட்ரி வந்துட்டு படுத்திருக்கா. அதுக்கப்புறம் நம்ம மிஸ்ட்ரி எந்திரிச்சிட்டு எங்க போன, எதுக்கு இப்பெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீர் வந்துட்டு எல்லாம் பார்த்துட்டான் நம்ம ஒன்னா இருந்ததை அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, I don't care, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் தெரியாதானே போகுது, இப்பவே தெரிஞ்சிருச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா, என்ன பிரச்சனை இல்லை, ரொம்ப கோவத்தோட இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மனசுல நினைச்சிட்டு இருக்கான். அப்படியே காலையில ஆயிருது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட வீரை தான் காட்டுறாங்க. வீர் வந்துட்டு செம்ம கோவத்தோட இருக்கான், என்னடா பண்ணலாம் அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட இவளுக்கு பரிக்கு கால் பண்றான். பரிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். நம்மளோட பரி அட்டனே பண்ணல. அதுக்கப்புறம் வந்துட்டு அவ அட்டன் பண்ணா. இவனுக்கு ஒரு டைம் சொன்ன அறிவு இல்லையா, எத்தனை டைம் நீ கால் பண்ணிட்டு இருப்ப அப்படின்னு கேட்டா, ஐயோ பரி தயவு செஞ்சு ஒரு டைம் நான் சொல்றது கேளு, இங்க பாரு இன்னைக்கு 1/2 an hour மட்டும் நான் மீட் பண்ணணும், ஒரே ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் சொல்லணும். என்ன இம்பார்ட்டன்டான விஷயம்? அதான் நீ பண்ண வரைக்கும் போதும் வீர், இதுக்கப்புறமா வந்துட்டு உன்னை பேசுறது எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு வந்துட்டு நான் சொல்றது கேளு பரி, மிஸ்டேக் மட்டும் சொல்லாது, யாருக்கிட்டையும் சொல்லாம எனக்கு தனியா மீட் பண்ணவா, ஒரு டைம் வா ப்ளீஸ் அப்படின்னு சொன்னா, என்னது மிஸ்டேக் என் அக்காவத்தெல்லாம் மறைச்சிட்டு உன்கிட்ட வந்து நான் பேசுனேன் எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, தயவு செஞ்சு எனக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத. ஐயோ பரி ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளு, 1/2 an hour மட்டும் நம்ம மீட் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்துட்டு நீ பேசாத, நானும் உனக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லாம வா, ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னா, என்ன பெரிய இம்பார்ட்டண்டா இருக்க போகுது, சரி வரேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட பரியும் சொல்லிடுறா. நம்மளோட வீர் வந்துட்டு ஒரு வில்லத்தனமான ஒரு பார்வையை பார்த்தேன், ஏதோ ஒண்ணு பண்ண போறான் நம்மளோட வீர், அது மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வர எபிசோடு எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்பர், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.